சில வருஷத்துக்கு முன்னாடிலாம் சில ஃபாரினர்ஸ் இந்தியன்ஸை கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் பொறாம இருக்கும் பாருங்க. டேய் எப்பட்றா ஒரு வெள்ளைக்காரன் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டானா, இந்த பிள்ளை நம்ம ஊருக்காரனே என்ன பண்ண மாட்டான் கல்யாணம் பண்ணா, வெள்ளைக்காரன் எப்ப அப்போ உன்னால என்ன பண்ணிக்க முடியல, எதை பார்த்து அவன் கல்யாணம் பண்ணான், எப்படி அவனுக்கு இந்த பிள்ளைய பிடிச்சது புரிஞ்சிக்க முடியல. நான் சொல்றேன், உன் நல்லதை பார்த்தலாம் இல்ல, நீ எவ்வளவு மோசம், எப்பட்றா ஆண்டவர் உன்னை நேசிச்சாரு, உன்னையெல்லாம் நேசிச்சாரா, உன்னையவா பாவின்னு சொல்லிட்டு இருக்க உண்மையா உன்னால புரிஞ்சிக்க முடியாது. அதான் தேவனுடைய அன்பு. நம்மளுக்கு எப்படி காமிச்சு விட்டாங்கன்னா, நீ ஆண்டவரை தேடு, ஆண்டவரை தேடு, ஆண்டவரை தேடு, இன்னும் புடி, இன்னும் புடி, இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது, என்ன பத்தாது, யாரு தான் பத்திருச்சு, இன்னும் ஜபம் பத்தாது, பரிசுத்தம் பத்தாது, அப்படி இப்படின்னு சில வசனத்தை எடுத்துக்கிட்டு பரிசுத்தம் உள்ளவன் இன்னும், அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்கு, சுத்தம் உள்ளவன் இன்னும் சுத்தமாக, எத்தனை நாள் இன்னும் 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 இழுத்துக்கிட்டே போறது. அவர் ரொம்ப நேசிக்கிறார், அவர் என்னை சூஸ் பண்ணிட்டார், அவர் என்னோட நெருங்கி இருக்க விரும்புகிறார். இன்னும் தள்ளி தள்ளி போடாதீங்க, இன்னும் தள்ளி தள்ளி போடாதீங்க. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் அப்படின்றது வந்து பரிசுத்தம் பத்தலன்னு இல்லை, இன்னும் அவருடைய பரிசுத்த வித்து உன்னிலிருந்து வெளிப்படட்டும். இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா. உள்ளிருந்து வெளியே வாழ்றதான் குறிக்குது, வெளியே மார்க் போடுறதை பற்றியே இங்கே பேசலை. அவர் என்னை சொந்தமாக வாங்கிவிட்டார். சபையினுடைய உணர்வுகளும் கண்ணோட்டங்களும் மாறணும். நான் தேவனுக்கு பொக்கிஷமாக இருக்கிறேன். I am the treasure. அதனால தான் நிறைய இடங்கள்ல பாருங்க, உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். சில வேளை உன்னை நான் எப்படி கைவிடுவேன், உன்னை நான் எப்படி மறப்பேன், உன்னை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறதே, நீ என்னால் மறக்கப்படுவதே. அதே லவ் சாங் இன்னைக்கு யாரை பார்த்து பேசுறாருன்னா சபையை பார்த்து பேசுறார். You are the royal priesthood. நீ தான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம், அவருக்கு சொந்த ஜனம். அது எவ்வளோ க்ளோஸாக பேசிக்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸாக. சும்மா இருக்கிற வரைக்கும் யாரையும் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு பதவிக்கு வந்துட்டாங்க, பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா ஆளாளுக்கு என்ன வேணும், எங்கள் சொந்தக்காரங்க. எப்படி சொந்தம்னு கேட்டால் அதுக்கு ஒரு 7 சுற்றி சுற்றி வருவாங்க. அது அப்போது சொந்தக்காரர்னு அறியப்படுறதுல நீங்கள் எப்படி உணர்றீங்க? நெருக்கமாக உணர்றீங்களே. சகலத்தையும் படைத்த தேவனே சொல்றார், நீ என் சொந்த பிள்ளை, சொந்த ஜாதி, அவருடைய சொந்த ஜனம். இதுல பெருமைப்படுங்க. I am God's relative. நான் தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருக்கு சொந்தமானவன். அதான் எனக்கு செய்யாம ஆண்டவர் யாருக்கு செஞ்சிருவாரு? இன்னைக்கு பிசாசு நம்முடைய கண்களை இந்த அன்பை பார்க்க விடாமல் குருடாக்குகிறான். அவன் யாரையே பார்க்க வச்சுட்டான்னா என் குறைய பார்க்க வச்சுட்டான். என்னுடைய குறையும் என்னுடைய பலவீனத்தையும் பார்க்க வச்சு, உன் ஜபம் பத்தாது, உன் பரிசுத்தம் பத்தாது, உன்னுடைய சர்ச் அட்டண்டன்ஸ் பத்தாது, உபவாசம் பத்தாது, நீ கொடுக்கறது பத்தாதுன்னு என் குறைய காமிச்சிட்டான். ஆனா என் குறைய அத்தனையும் நிறைவாக்குகிற ஒருவர் என்னை நேசிக்கிறார்ன்றதை பார்க்கவே விடல அவன். இன்னைக்கு ஆவியானவர் என் கண்களை திறக்கிறார். ஆண்டவருக்கு நான் இவ்வளோ ஸ்பெஷலா, என்னை ஆண்டவர் இவ்வளவு நேசிக்கிறார். இதுதான் தேவனுடைய அன்பு.
God's love surpasses all understanding. புத்திக்கு எட்டாத தேவ அன்பு, எந்த மனுஷனாலும் புரிஞ்சிக்கவே முடியாது. சில வருஷத்துக்கு முன்னாடிலாம் சில ஃபாரினர்ஸ் இந்தியன்ஸை கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் பொறாமல் இருக்கும் பாருங்க. டேய், எப்பட்றா ஒரு வெள்ளைக்காரன் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டானா, இந்த பிள்ளைய நம்ம ஊருக்காரனே என்ன பண்ண மாட்டான் கல்யாணம் பண்ணான், வெள்ளைக்காரன் எப்போ அப்போ உன்னால் என்ன பண்ணிக்க முடியல, எதை பார்த்து அவன் கல்யாணம் பண்ணான், எப்படி அவனுக்கு இந்த பிள்ளைய பிடிச்சது புரிஞ்சிக்க முடியல. நான் சொல்றேன், உன் நல்லதை பார்த்தெல்லாம் இல்லை, நீ எவ்வளோ மோசம், எப்படா ஆண்டவர் உன்னை நேசிச்சாரு, உன்னையெல்லாம் நேசிச்சாரா, உன்னையவா பாவின்னு சொல்லிட்டு இருக்க உண்மையா, உன்னால புரிஞ்சிக்க முடியாது. அதான் தேவனுடைய அன்பு. He chose you. அவர் உன்னை தெரிந்து கொண்டு விட்டார், அவர் உன்னை நேசிக்க தீர்மானம் எடுத்து விட்டார். அது ஒரு நாளும் மாறாதுன்றேன். இன்னும் அடுத்த கட்டம் போய் சொல்லுவேன், 1000 பேர் போய் ஆண்டவர்கிட்ட உங்களை பத்தி குறை பேசினாலும் ஸ்டில் he loves you. மூத்த குமாரன் தன்னுடைய தம்பியை பத்தி 1000 குறை சொல்லலாம், அப்பா சப்போர்ட் தான் பண்ணாரு ஒழிய அடிக்கல. நீங்க நிறைய பேர் நடுவில் வேலையை பார்த்துறது. நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிடுவேன், நான் சபிச்சா நீங்கள் தாங்க மாட்டீங்க, நான் உங்களுக்காக அப்படி ஜெபம் பண்ணிடுவேன் இப்படி ஜெபம் பண்ணிடுவேன்னா ஜெபம் பண்ணுங்கன்றிருக்கேன். பிரச்சனையில் அப்பா உங்களை வீட்டுக்குள்ளே வச்சு அவர் பார்த்துக்குவார். ஒருத்தரும் உங்கள் மேலே கை போட முடியாது. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், ஒருவனும் என்னுடைய கையிலிருந்து உங்களை பறித்து கொள்ள முடியாதுன்னு இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஆள் உங்களுக்கு விரோதமாக ஜெபம் பண்ணாலும் நடக்காதுங்கிறேன் நான். ஆமாம், கவலையப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. நீங்கள் அப்பாவுடைய செல்லப்பிள்ளை, அவருடைய சுதந்திரம், அவர் உங்களை பொக்கிஷமாக பார்க்குறாரு, உங்களுக்காக உயிரே கொடுத்துருக்கிறாரு. உங்களை விட ஸ்பெஷல் அவருக்கு எதுவுமே கிடையாது. உலகம், மனிதர்கள், நண்பர்கள் யார் உங்களை பற்றி என்ன வேணால் சொல்லியிருக்கட்டுமே, அப்பா உங்களை பற்றி சொல்கிறாரு, நீ எனக்கு விசேஷமானவன், உனக்காக ஜீவனை கொடுத்துருக்குறேன், நீ என் புள்ள, நீ என் சொந்த ஜனம், உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்னு பர்சனலாக கர்த்தர் பேசுகிற அந்த சத்தம் உங்கள் காதுகளில் தொனித்து கொண்டே இருப்பதாக. You are very special. தேவனுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் பொக்கிஷத்தை வாங்குறதுக்கு போய் எல்லாத்தையும் விற்றுட்டு வா, தேவனுடைய ராஜ்யத்தில் ரட்சிப்பு வேணும்னா எல்லாத்தையும் திறந்துடும். அதெல்லாம் அவர் பேசவே கிடையாது. ஒரு நாள் பேதுருக்கிட்ட ஒருத்தன் வந்து விலை பேசினான். என்ன விலை பேசினான் தெரியுமா? நீங்கள் என்னமோ பண்ணுறீங்க, அப்போ பிசாசுலாம் என்ன ஆகுது, ஓடுது. அந்த வரம் எனக்கு வேணும், அந்த வல்லம் எனக்கு வேணும், நான் எவ்வளோ வேணாலும் தரேன்னா. பேதுரு சொன்னார், உன் காசு உன்னோட அழியிட்டும் போன்ட்டார். என்ன, கர்த்தருடைய இதை காசு கொடுத்து வாங்க வந்தையா? கர்த்தருடைய ராஜ்யத்தில் பணத்தை வச்செல்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியாது. இங்கே ஃபெய்த்தும் லவ்வும் தான் ஒர்க் ஆகுதுன்றார். தேவனுடைய ராஜ்யத்தில் உங்களுடைய விசுவாசமும் உங்களுடைய அன்பும் தான் உங்களை உயர்த்துகிறது. நான் சொல்கிறேன், நீங்கள் இழக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக அவர் சகலத்தையும் இழந்து தியாகம் பண்ணி கொடுத்து உங்களை சம்பாதித்திருக்கிறார் என்கிற ஒரு வெளிப்பாட்டில் வாழுங்க. நீங்க தான் கர்த்தருக்கு விசேஷமானவர்கள். ஆமென்.